கணமொழி, கணச் செயல்களின் பண்புகள், பரிமாற்று பண்பு.
தொடர்ச்சி.
Set language, properties of set operations, commutative property.
Continuation.
இப்ப பார்க்க போறது கணங்களின் வெட்டு. A is a set of element one four seven, B is a set of element two four six eight. அப்ப A intersection B என்ன வரும்? இதுல பொதுவான உறுப்பு என்ன? நான்கு. நான்கு தான் வரும். இதை சமன்பாடு ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. B intersection A என்ன வரும்? அங்கேயும் நான்கு தான் வரும். அதை ரெண்டாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து கணம் A மற்றும் கணம் B க்கு பொதுவான உறுப்புகள் இருக்கிறப்ப A intersection B equal to B intersection A. Venn diagram மூலம் சரி பார்க்கிறோம்னா A மற்றும் B ஆகியவை சில பொதுவான உறுப்புகளை கொண்ட இரு கணங்கள்னு வச்சுக்கோங்க. அப்ப ஏயும் பியும் ஓவர்லாப் ஆகும். ஓவர்லாப் ஆகிற ஏரியா தான் A intersection B, அதுதான் B intersection ஏயும் கூட. ஸோ ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா? A intersection B equal to B intersection A சமமாக தான் இருக்கு. பொது உறுப்புகள் இல்லாத ரெண்டு கணங்களை எடுத்துக்கோங்க. A is a set of element nine seven five, B is a set of element three two one zero. இப்ப A intersection B கண்டுபிடிக்கிறோம். பொது உறுப்புகளே இல்லைன்னா நல் செட் தான் ஆன்சர். A intersection B ஒரு எம்டி செட், சமன்பாடு மூணுன்னு வச்சுக்கோங்க. B intersection ஏலையும் பொது உறுப்புகள் இல்லை, அப்ப வெற்று கணம் தான் ஆன்சர். ஸோ A intersection பியும் B intersection ஏயும் சமமா இருக்கு. எப்ப? கணம் ஏ பிக்கு பொதுவான உறுப்புகள் இல்லாத போது. இதே தான் நம்ம வென் டயக்ராம்ல பார்க்க போறோம். பொதுவான உறுப்புகள் இல்லாத ரெண்டு கணங்களை எடுத்துக்கோங்க. A intersection B அப்படின்னா ஓவர்லாப்பிங் இல்லை, அப்ப ஷேட் பண்ண வேண்டியது எதையும் இல்லை. B intersection ஏலையும் ஓவர்லாப்பிங் இல்லை, அப்ப ஷேட் பண்ண வேண்டியது எதுவும் இல்லை. ஸோ ரெண்டு படங்களையும் பாருங்க, ஒரே மாதிரி இருக்கு. So A intersection B equal to B intersection A, இது உண்மையாகுது. மேற்கண்டவற்றிலிருந்து கணங்களின் வெட்டானது பரிமாற்று பண்பை நிறைவு செய்கிறது என்பது சரிபார்க்கப்பட்டது. கணங்களின் வித்தியாசம். பொதுவான உறுப்புகள் இருக்கிறப்ப A is a set of element one four seven, B is a set of element two four six eight. A difference B அப்படின்னா இங்க பொது உறுப்பு நாலு இருக்கு. ஆன்சர் எப்பவுமே முதல் செட்ல இருந்து தான் வரணும். பொதுவா இருக்கிற உறுப்பு நான்கு அடிச்சிட்டோம்னா முதல் செட்ல மிச்சம் என்ன இருக்கோ அதுதான் ஆன்சர், ஒன் அண்ட் செவன். இத சமன்பாடு ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. பி டிஃபரன்ஸ் ஏ, இப்ப பி முதல் செட் ஆயிருச்சு. பொதுவா இருக்கிற உறுப்பு நான்கு அடிச்சிட்டோம்னா முதல் செட்ல மிச்சம் இருக்கிறது டூ சிக்ஸ் எயிட். இதுதான் பி டிஃபரன்ஸ் ஏ. இது ரெண்டாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து கணம் ஏ மற்றும் கணம் பிக்கு பொதுவான உறுப்புகள் இருக்கிறப்ப ஏ டிஃபரன்ஸ் பியும் பி டிஃபரன்ஸ் ஏயும் சமமானதா இல்ல. இதையே வென் டயக்ராம்ல பாருங்க. ஏ மற்றும் பி ஆகியவை சில பொதுவான உறுப்புகளை கொண்ட இரு கணங்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓவர்லாப்பிங் இருக்கும். ஏ டிஃபரன்ஸ் பி அப்படின்னா ஏ மட்டும் இருக்கிற பார்ட்டை ஷேர் பண்ண வேண்டி வரும். பி டிஃபரன்ஸ் ஏனா பி மட்டும் இருக்கிற பார்ட்டை ஷேர் பண்ண வேண்டி வரும். இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க, ரெண்டு படங்களும் வெவ்வேறானவை. சோ இங்க A difference B is not equal to B difference A அப்படின்னு ஆயிருது. பொதுவான உறுப்புகள் இல்லாத போது A is a set of element nine seven five, B is a set of element three two one zero அப்படின்னா ஏ டிஃபரன்ஸ் பினா இங்க பொதுவான உறுப்புகளே இல்ல. சோ அடிக்க வேண்டியது எதுவும் இல்ல, ஏ தான் ஆன்சர். பி டிஃபரன்ஸ் ஏனா பி தான் ஆன்சர். மூன்று மற்றும் நான்கிலிருந்து கணம் ஏ மற்றும் பிக்கு பொதுவான உறுப்புகள் இல்லாத போது A difference B is not equal to B difference A அப்படின்னு ஆயிருது. இதே தான் நம்ம வென் டயக்ராம்ல பார்க்க போறோம். பொதுவான உறுப்புகள் இல்லாத ரெண்டு கணங்களை எடுத்துக்கோங்க. ஏ டிஃபரன்ஸ் பினா ஏ மட்டும் ஷேட் ஆகும். பி டிஃபரன்ஸ் ஏனா பி மட்டும் ஷேட் ஆகும். இங்கேயும் ஈக்குவலா இல்ல. So A difference B is not equal to B difference A. மேற்கண்டவற்றிலிருந்து கணங்களின் வித்தியாசமானது பரிமாற்று பண்பை நிறைவு செய்யவில்லை என்பது தெளிவாகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?